அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டில் இருக்கிற உழவு பொங்கல்ங்கிற பாடலுக்கான ஆன்சர் தான் நான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நியூ சிலபஸ்க்கான ஆன்சர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வையகம் என்பதன் பொருள். ஆன்சர் உலகம். அடுத்து நலன் எல்லாம் பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து நலன் கூட்டல் எல்லாம். அடுத்து நிறைந்தறம் பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் நிறைந்து கூட்டல் அறம். அடுத்து மிகுந்திட இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஆன்சர் குறைந்திட. அடுத்து பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள். ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் எழுதிக்கோங்க, உழவுத் உடையும். அடுத்து பணமும் பயிர்கள். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் பொங்குக எங்கனும், உழவே உழைப்பே. அடுத்து ஒரே ஓசையில் முடியும் சொற்கள் பொங்குகவே தங்குகவே. அடுத்து உணவு தரும் அணிய வரும். ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. பேசாத. வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபஸ்ட்டு அனைவரும் இன்பமுடன் வாழ்வதற்கு உதவும் தொழில் எது? உழவு தொழிலால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன? பொங்கலை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டுமென கவிஞர் கூறுகிறார்? இந்த மூணு கொஸ்டினுக்குமே ஆன்சர் நமக்கு இருபத்தி ஓராவது பக்கம் தான் இருக்குது. அதனால் புக்கில் வந்து இருபத்தி ஓராவது பக்கம் எடுத்துக்கோங்க. இருபத்தி ஓராவது பக்கம் பாருங்கள். நமக்கு பாடல் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் நா மூணாவது லைன் பாருங்கள். எங்கும் யாவரும் இன்பமாய் வாழ்வதற்கு ஏற்ற தொழில் ஏர் தொழிலே. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் திரும்பவும் சொல்கிறேன், எங்கும் யாவரும் இன்பமாய் வாழ்வதற்கு ஏற்ற தொழில் ஏர் தொழிலே. அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது லைனில் பயிர்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து ஆறாவது லைனில் உடையும் தரும் இருக்குவாங்க, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சரி, அந்த ஒரு லைன் மட்டும்தான். பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடையும் தரும். அவ்வளோதான், அது மட்டும்தான். பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடையும் தரும். இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு அதேல லாஸ்ட்லேருந்து மூணாவது லைன் பாருங்கள். ஏற்றம் தரும் ஏ தொழிலின் இருக்கா, ஏற்றம் தரும் ஏ தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பயிர் வளம் பெருக்குவோம் என கவிஞர் கூறுகிறார். அது வரைக்கும் பெருக்குவோம் அடுத்து என கவிஞர் கூறுகிறார் எழுதிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா. உழவு உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் வைக்க க கை வைக்க முடியும். இது பற்றி உங்கள் கருத்து என்ன? இதுக்கு ஆன்சரை வந்து அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதான் வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர்.